ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோவில் தான் நான் வந்திருக்கேன். இது இருக்குது பாருங்க, நம்ம பிசிக்கு வந்து தெர்மல் பேஸ்ட் சேஞ்ச் பண்ண போறோம். இது வந்து ஒரு பிக்கஸ்ட் ரீசன் இருக்கு. நான் பண்ண ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனத்தினால இந்த ஒரு தெர்மல் பேஸ்ட்டை நான் வாங்கி ரீப்ளேஸ் பண்ண போறேன். என்ன ப்ராப்ளம், நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறத அப்படியே கண்டினியூ பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். காய்ஸ், நம்ம முதல்ல தெர்மல் பேஸ்ட்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். என் கையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான தெர்மல் பேஸ்ட் இருக்கு. இது ரெண்டுத்தையுமே பார்த்தீங்கன்னா வந்து அமேசான்ல தான் வாங்கியிருக்கேன். முதல்ல தெர்மல் பேஸ்ட்னா என்னன்னா, நம்ம சிபியூக்கும் கூலர் ஃபேனுக்கும் நடுவில் ஒரு காம்பவுண்ட் மாதிரி வேலை செய்யறது தான் அந்த தெர்மல் பேஸ்ட். ஏர் கூலருக்கும் சிபியூக்கும் நடுவில் ஹீட்டை ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி ஏர் கூலர் மூலியமா வெளியே அனுப்பக்கூடிய ஒரு சிம்பிளான வேலையை பண்ணுது. பட் இதில் பார்த்தீங்கன்னா தெர்மல் கண்டக்டிவிட்டி அப்படின்னு ஒரு மேட்டர் இருக்கு. இது வந்து எந்த அளவுக்கு ஹீட்டை வந்து வெளியே தள்ளும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். இது வந்து அமேசான்ல நான் நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கினேன். இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூற்றி எண்பது ரூபா வருது. இதோட சைஸையும் இதோட சைஸையும் டிஃப்ரெண்ட் பாருங்க. இது எவ்வளோ பெருசாக இருக்கு, இது எவ்வளோ சின்னதாக இருக்குன்ட்டு. ஏன்னா இதோட தெர்மல் கண்டக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா அதிகம், இதோட தெர்மல் கண்டக்டிவிட்டி ரொம்ப கம்மி. இதோட தெர்மல் கண்டக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் two point three watts per metre kelvin. அதுவே நமக்கு இந்த ஆர்க்டிக் எம்எக்ஸ் சிக்ஸ் இதோட தெர்மல் கண்டக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எயிட் பாயிண்ட் ஃபைவ்க்கும் மேலே. ஸோ அதனால வந்து இது வந்து நல்லா ஒரு ஹை பெர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய ஒரு தெர்மல் பேஸ்ட்னு சொல்லலாம். நான் ஏன் இந்த ஆர்க்டிக் எம்எக்ஸ் சிக்ஸை சூஸ் பண்ணேன்னா, நிறைய பிராண்ட்ஸ் இருக்கு தெர்மல் பேஸ்ட்ல twelve point five, fourteen watts per metre kelvin அந்த அளவுக்கு கூட நமக்கு வந்து ஹை பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய தெர்மல் பேஸ்ட்லாம் வந்து விலை கம்மியாகவே இருக்குது. பட் இந்த பிராண்டு பார்த்தீங்கன்னா நிறைய ரிவ்யூஸ் செக் பண்ணி பார்த்தேன். மற்ற பிராண்டை கம்பேர் பண்ணையில இந்த எம்எக்ஸ் சிக்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ அதனால இதை பர்ச்சேஸ் பண்ணிட்டு நான் இப்போ நம்ம வந்து நம்ம பிசிக்கு இதை அப்ளை பண்ண போகிறோம். உங்களுக்கு ஏதாவது இதை விட நல்ல ஒரு தெர்மல் பேஸ்ட் தெரிஞ்சாலும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நான் அதையும் வாங்கி ஒரு கம்பேரிசன் வீடியோ மாதிரி நம்ம பண்ணலாம். இப்போ வாங்க அப்ளை பண்ணலாம். நான் பண்ண மிகப்பெரிய தப்புனால என்னோட பிசி பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா சுத்தமாக அடி வாங்கிருச்சு. நம்மளுடைய பிசிக்கு பார்த்தீங்கன்னா ஊசி போட போகிறோம். போன தடவை நான் ஒரு மிஸ்டேக் பண்ணியிருப்பேன். நம்ம வந்து சிபியூ ஃபேனை கழட்டும் போது அதோடைய பின்னாடி வச்சிருக்க பிளேட்டு பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துரும். அதுக்கு நான் என்ன பண்ணியிருப்பேன், மதர் போர்டை கழட்டியிருப்பேன். பட் சிம்பிளாக நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க, நானும் அப்போதைக்கு யோசிக்காம விட்டுட்டேன். இந்த சைட் பிளேட்டை கழட்ட மாதிரி இந்த சைட் பிளேட்டை கழட்டியிருந்தோம்னா நம்ம வந்து அந்த சிபியூ ஃபேன் பிளேட்டை வந்து ஈஸியாக எடுத்துருந்துருக்கலாம். அந்த வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்க. இப்போ வாங்க தெர்மல் பேஸ்ட்டை மாற்றிடலாமா? இப்போ நம்ம வந்து இந்த சிபியூ ஃபேனில் இருக்க நாலு ஸ்க்ரூமே வந்து கழட்டிக்கலாம். கைஸ், இதை கழட்டுறதுக்குன்னு ஒரு வழிமுறை இருக்குது. என்னென்னா, ஃபஸ்ட்டு இந்த எக்ஸ் கிராஸில் தான் நம்ம வந்து கழட்டணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து இந்த தெர்மல் பேஸ்ட்டுடைய வந்து கரெக்டாக ப்ராப்பராக வந்து செட்டில் ஆகும். கழட்டுறது கூட பிரச்சனை இல்லை, பட் பட் மாட்டும் போது வந்து அந்த எக்ஸ் கிராஸில் தான் வந்து மாட்டணும். இப்போ வந்து கழட்டிக்கலாம் நம்ம.
இங்கே வா, பிடிச்சிருக்குங்க, நல்லா பிடிச்சிருக்குங்க, எடுக்கவே முடியல. இந்த சிபியூ ஒயரை வந்து டிஸ்கனெக்ட் பண்ணிடலாம். போன தடவை பார்த்தீங்கன்னா தெர்மல் பேஸ்ட் போட்டிருக்க லட்சணத்தை பார்த்தீங்களா? தெர்மல் பேஸ்ட்டே இல்லை பாருங்க. சரி, இதை ஸ்ப்ரெ இதை நான் என்ன பண்ணேன், ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு போட்டேன். அதுதான் இப்படி பண்ணிருச்சு. நல்ல வேளை நமக்கு எங்கேயும் படலை, அது வரைக்கும் ரொம்ப நல்ல விஷயம். இங்கே பாருங்கள், இது வந்து எலக்ட்ரிசிட்டியை வந்து கண்டக்ட் பண்ணும் இந்த தெர்மல் பேஸ்ட்டு. பட் நம்மளுடைய இந்த தெர்மல் பேஸ்ட் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி வந்து கண்டக்ட் பண்ணாது, நான் கண்டக்டிவ். ஸோ வந்து நம்ம பயப்படாமல் அப்ளை பண்ணலாம், எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஓகேங்களா? இப்போ நம்ம இதை நல்லா ஐபி போட்டு க்ளீன் பண்ணிடலாம். ரொம்ப கேவலமாக இருக்குங்க பாருங்கள், ஃபுல்லாக பட்டிருக்கு அங்கேயும் இங்கே. நல்லா ஐபி போட்டு தொடச்சிக்கலாம். என்கிட்ட பார்த்தீங்கன்னா டிஷ்யூ பேப்பர், மைக்ரோ ஃபைபர் மாதிரி ஒரு கிளாத், அதாவது மைக்ரோ ஃபைபர் தான் கண்ணாடிக்குள்ள இருக்கும் பார்த்தீங்கன்னா, கண்ணாடி பாக்ஸ், அந்த கிளாத். சிபியூவை ஐபி போட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டு நம்ம புது தெர்மல் பேஸ்ட்டை அப்ளை பண்ணலாம். முதல்ல டிஷ்யூ பேப்பர் போட்டு அந்த பழைய தெர்மல் பேஸ்ட்லாம் எடுத்துடலாம். ரொம்ப கேவலமாக தெர்மல் பேஸ்ட் போய் உட்காந்துருக்குது. சரி, நான் உங்களுக்கு நல்லா க்ளீன் பண்ணிட்டு காட்டுறேன். கைஸ், இப்போ நம்ம வந்து இந்த எம்எக்ஸ் சிக்ஸை வந்து அப்ளை பண்ண போகிறோம். ஓப்பன் பண்ணிக்கலாம், பார்ப்போம் இதோட தெர்மல் கண்டக்டிவிட்டி, இந்த காம்பவுண்ட் வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஒரு மாதிரி திக்காக இருக்குதுங்க. கைஸ், ஸ்ப்ரெட் பண்ணி விடுறதுக்கு ட்ரை பண்ணி பார்த்தேன். பட் பார்த்தீங்கன்னா இது வந்து நார்மல் அந்த தெர்மல் பேஸ்ட் மாதிரியே இல்லை, பேஸ்ட் மாதிரியே இல்லை. இது ரொம்ப திக்காக ஒரு மாதிரி ரொம்ப திக்காக இருக்குதுங்க. ஸோ அதனால் என்ன பண்ணியிருக்கேன், நான் ஒரு அஞ்சு ட்ராப் வச்சுக்கிறேன். இங்கே இங்கேயும் கொஞ்சம் டூ மச்சாக வைக்கிற மாதிரி தான் இருக்குது, பட் வேறு வழி இல்லை. கைஸ், கொஞ்சம் அதிகமாக தான் வச்சுட்டோமோன்னு நினைக்கிறேன். ஓகே கைஸ், கொஞ்சம் டூ மச்சாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பட் பரவாயில்ல, வாங்க பார்த்துக்கலாம். ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு நண்பர்களே. இப்போ நம்ம வந்து இதை கடைசியாக வந்து இருந்தபடியே லாக் பண்ணிடலாம். திரும்ப நம்ம இருந்த மாதிரி மாட்டும் போது தான் இந்த எக்ஸ் கிராஸில் மாட்டணும். எப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த சைடு லாக் பண்ணிடணும். இந்த சைடு லாக் பண்ணிவிட்டு அப்புறம் மெது மெதுவாக ஒவ்வொன்றுத்தையாக நம்ம வந்து மெது மெதுவாக லாக் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்படி தான் லாக் பண்ணணும். இந்த சைடு கொஞ்சம், அப்புறம் இந்த சைடு கொஞ்சம், இப்படி தான் நம்ம வந்து புஷ் கொடுத்து லாக் பண்ணணும். அப்போ தான் வந்து இந்த மாதிரி லாக் பண்ணும்போது தான் தெர்மல் பேஸ்ட் பார்த்திங்கன்னா ஈவனாக ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகும். அப்புறம் இங்கே, அப்புறம் இங்கே.
ஓகே கைஸ், இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து இந்த எம்எக்ஸ் சிக்ஸ் தெர்மல் பேஸ்ட்டை வந்து நம்ம அப்ளை கரெக்டாக பர்ஃபெக்டாக அப்ளை பண்ணி முடிச்சாச்சு. மிச்சம் பார்த்தீங்கன்னா அது ஜஸ்ட் ரெண்டு கிராம் தான். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபுல்லாமே வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணியாச்சு. ஒரு சிபியூக்கு ரெண்டு கிராம் தான் வந்து செட் ஆகும் போல். அப்படியுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிச்சம் இருக்குது, இவ்வளோ தூரம் மிச்சம் இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து அப்ளை பண்ணியாச்சு. இப்போ நம்ம பிசியை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு நான் உங்கள்கிட்ட மாட்டிட்டு காட்டுறேன். கைஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம பிசிக்கு இந்த புது ஆர்க்டிக் எம்எக்ஸ் சிக்ஸ் தெர்மல் பேஸ்ட்டை வந்து அப்ளை பண்ணியாச்சு. ஃபுல்லாக ஒரு தடவை க்ளீன் பண்ணி ஃபுல்லாக நம்ம வந்து பக்காவாக இருந்த மாதிரியே மாட்டி வச்சாச்சு. இப்போ இதனுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு செக் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். ஏற்கனவே எப்படி இருந்துச்சு, இப்போ தெர்மல் பேஸ்ட் மாற்றிட்டு இப்போ நமக்கு பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு வந்து விலாவாரியாக தெளிவாக விளக்குறேன். இப்போ நமக்கு பிசி பார்த்தீங்கன்னா ஐடியல் கண்டிஷனில் இருக்குது. இப்போ தான் பிசி ஆன் பண்ணேன். ஒரு ஃபிஃப்டி டூ டிகிரி செல்சியஸ் அந்த ஒரு இதில் வந்து மெயின்டைன் ஆகிட்டு இருக்குது. ஆனால் இது வந்து ஐடியல் ஸ்டேஜ், அதாவது இப்போ தான் நான் பிசி ஆன் பண்ணேன். பிசி ஆன் பண்ணையிலே நமக்கு வந்து ஃபிஃப்டி ஃபைவ் கிட்ட போகுது. ஸோ வந்து இது வந்து ரொம்ப ஒரு ஒஸ்ட்டுன்னு கூட சொல்லலாம். சிக்ஸ்டி டிகிரி அறுபது டிகிரி செல்சியஸ் வந்து டச் பண்ணுது. இன்னும் வந்து அந்த சிபியூக்கு நான் வந்து எந்த ஒரு ஹெவி லோடுமே கொடுக்கல. அப்படி இருந்துமே இங்கே நமக்கு வந்து ஐம்பதுலேருந்து அறுபது மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு. அப்படியே நான் உங்களுக்கு லைவாக வந்து என்கிட்ட இருக்க டாவின்சி ரிசால்வ் வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ டாவின்சி ரிசால்வ் ஓப்பன் பண்ணி நான் வந்து ஒரு லோடு கொடுத்துருக்கேன் என் பிசிக்கு. இங்கே டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா seventy, seventy five, seventy six போயிடுச்சு. சின்னதாக ஒரே ஒரு லோடு கொடுத்ததுக்கே வந்து நமக்கு வந்து இங்கே டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹையாக போயிட்டு இருக்குது. கைஸ், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை நாள் கிட்டே நான் செக் பண்ணிட்டேன். இப்போ இந்த தெர்மல் பேஸ்ட் வீடியோ தான் எடிட் பண்ணிட்டு இருக்கேன். இதில் நமக்கு ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் தான். அந்த அறுபத்தஞ்சு டிகிரி செல்சியஸ்க்குள்ளே தான் எனக்கு வந்து மெயின்டைன் ஆகுது. ஆனால் வந்து ஐடியிலே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி ஆறு அறுபது அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் எனக்கு அறுபத்தஞ்சுக்கு மேலே அந்த டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா போகவே இல்லை. தாராளமாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தெர்மல் பேஸ்ட்டை வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். எனக்கு இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியுது. எட்டுலேருந்து பத்து டிகிரி செல்சியஸ் வந்து எனக்கு குறைஞ்சிருக்கிறது நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியுது.
காய்ஸ், இந்த தெர்மல் பேஸ்ட் பார்த்தீங்கன்னா ஐடியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது அந்த மாதிரி தான் இருக்குது. பட் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த சிக்ஸ்டி ஃபைவ் டிகிரி செல்சியஸ்க்கு மேலே வந்து டெம்பரேச்சர் போக மாட்டேங்குது. அது ஒரு நல்ல ஒரு அட்வான்டேஜ்னே சொல்லலாம். ஏன்னா வந்து ஓவர் ஹீட் ஆனால் தான் நமக்கு பிரச்சனை, அடிக்கடி டிஸ்பிளேலாம் வேறு ஆஃப் ஆகிக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அந்த அறுபத்தஞ்சு டிகிரி செல்சியஸ்க்கு மேலே போக மாட்டேங்குது. இந்த தெர்மல் பேஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நல்ல ஒரு தெர்மல் பேஸ்ட்னே சொல்லலாம். இந்த வீடியோ வந்து எந்த ஒரு ப்ரொமோஷன் வீடியோவோ எதுவுமே கிடையாது. நான் யூஸ் பண்ணிட்டு நல்லா இருக்கு, அதனால தான் உங்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். இன்னொரு விஷயம் என்னன்னா எம்எக்ஸ் சிக்ஸ் போகிறத விட எம்எக்ஸ் ஃபோர் போங்க. எம்எக்ஸ் சிக்ஸ் வந்து கொஞ்சம் ப்ராப்பராக அப்ளை பண்ணணும். அது லிக்யூட் மாதிரி இருக்காது, கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. பட் எம்எக்ஸ் ஃபோர் பார்த்தீங்கன்னா நமக்கு லிக்யூட் ஸ்டேஜில் இருக்கும். ஸோ அதை அப்ளை பண்ணுறது ரொம்ப ஈஸி, யார் வேணாலும் அப்ளை பண்ணிடலாம். எலக்ட்ரிசிட்டியும் கண்டக்ட் பண்ணாது. ஸோ எந்த ப்ராப்ளமும் கிடையாது. தாராளமாக நீங்கள் வந்து எம்எக்ஸ் ஃபோர் போகலாம். கொஞ்சம் தான் டிஃப்ரெண்ட் இதுக்கும் அதுக்கும், அந்த தெர்மல் கண்டக்டிவிட்டி மட்டும் கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். பட் மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாமே சேம் தான். இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. நம்ம பிசிக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து தெர்மல் பேஸ்ட்டை மாற்றி முடிச்சாச்சு. இந்த எம்எக்ஸ் சிக்ஸ் பார்த்தீங்கன்னா நான் பெஸ்ட்டாக இருக்குன்னு கூட சொல்லுவேன்.
லிங்க் பார்த்தீங்கன்னா சைடில் வியூ ப்ராடக்ட்ல இருக்குது, செக் பண்ணி பாருங்க. எனக்கு பெர்ஃபார்மன்ஸ் வித்தியாசப்படுறது எனக்கு நல்லாவே தெரியுது, என்னால் நல்லாவே உணர முடியுது. பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த தெர்மல் பேஸ்ட் வீடியோ தான் போட்டு எடிட் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு லைவாக காமிக்கிறேன். இந்த தெர்மல் பேஸ்ட் வந்து நீங்கள் தாராளமாக வாங்கலாம். இது போல் மோர் யூஸ்ஃபுல் கண்டென்ட் வந்து நம்ம சேனலில் வந்துட்டே இருக்கும். அது வரைக்கும் ஸ்டே டியூன். டாடா.